அழகாக பூத்திருக்க மேரிகோல்டுங்க. எவ்வளோ சொன்னாலும் எனக்கு பத்தாதுங்க அதோட அழகை சொல்கிறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. புசு புசுன்னு பந்து மாதிரி இருக்குங்க. எல்லாம் சேமாக அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பொக்கே மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. மாடி தோட்டத்தில், என் மாடி தோட்டத்தில் எப்போ இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இதுவும் ஒன்று தான். நான் அடிக்கடி சொல்வேன் நினைக்காதீங்க. எனக்கு பார்த்து பார்த்து அழகாக ரசிக்காமல் இருக்க முடியல, சொல்லாமலும் இருக்க முடியல. நிஜ பூவா அல்லைன்னா பொய்யா வாங்கி வச்சுருக்க பூவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் மரம் சின்னதாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வந்திருக்க விருந்தாளியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்து நின்று சைலண்டாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது என் மாடி தோட்டத்தில் வந்திருக்கு. அப்போ நான் வெட்டுக்கிளின்னு சொல்லியிருந்தேன். அப்போ கமெண்டில் சொல்லியிருந்தீங்க இது கும்பிடு பூச்சின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அது பேர் கூட எனக்கு வாயில் சடனாக வரலைங்க. அழகாக பூத்திருக்க ரோஸு நிறைய நாள் விட்டு பூத்திருக்காங்க மாடி தோட்டத்தில். நான் பார்க்குறதே இல்லை, இதை கவனிக்கிறதே இல்லை. கவனிக்காமலே பூ பூத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்கின் கலர் ரோஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அதோட கலரு. இது ரெட் கலரும் ரெட்டும் டபுள் கலரில் பிங்க் கலர் மாதிரியும் பூக்கக்கூடிய கொத்து வகை கொத்தாயிட்டு பூக்கக்கூடிய ரோஸுங்க. இதுவும் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பூத்துருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நிறைய கலர் இருக்குது. என்கிட்ட 2 கலர் இருக்குது, ஒயிட்டு பிங்கு, இந்த 2 கலர் இருக்குது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஃபால்சன் செடியில் நிறைய பூ பூத்துருக்கதை நான் வீடியோவாக காமிச்சிருப்பேன். இப்போ அதோட நிலைமையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு அது அப்படியே கழுகிருச்சு. எதனாலேன்னு தெரியல. ஆனால் ஒரு கொம்பு பாருங்கள், ஒரே செடி தான். அந்த ஒரு கொம்பில் இருக்க பூ ஒண்டியாக வாடாமல் அழகாக நின்றுட்டு இருக்குது. பாக்கி உள்ள கிளையெல்லாம் அப்படியே அழுகி போயிட்டு வந்துட்டு இருக்கு. எதனாலேன்னு தெரியல. அதெல்லாம் நான் வேர் தாக்கலாக இருந்தால் கூட அந்த கிளையும் வாடி இருக்கணுமே, அந்த கிளையும் கூட வாடலை. எதனாலேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பூத்து இருந்துச்சு பிங்க் கலரில். கொஞ்சம் சோகமாக இருக்குது பார்க்கக்கூடிய டைம். அதை விதை மூலம் வாங்கி வச்ச டாலியாவில் பூ பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது பூ விரிஞ்சு வந்துகிட்டு இருக்குது. எனக்கு அதை பார்த்தோன்னே ஆர்வம், அதை திறந்து பார்க்கணும், அடுக்கா இல்லையா அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு மனசுக்குள்ளே. ஆனால் லைட்டாக திறந்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது ஒத்த அடுக்கு மாதிரி தான் இருக்குது. கலர் ஆனால் நல்லா இருக்குது. பார்க்கலாம் விரிஞ்சதுக்கப்புறம். இது ஒன்று அழகாக நெடுநீளமாக வளர்ந்துட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் அது இன்னும் விரியலை. அந்த செடியோட டிஃப்ரெண்ட்டும் இந்த செடியோட டிஃப்ரெண்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு கிளையெல்லாம். இதுவும் இங்கிலீஷ் ஸ்கின் கலர் ரோஸுங்க. நிறைய மொட்டு விட்டுருக்குது, நிறைய துளிர் எடுத்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் விரியக்கூடிய டைம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.